எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நல்ல அருமையான ஒரு அனுபவம் கலைமணி சார் சொன்னது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறுபடும். அவருக்கு ஒரு ஃபஸ்ட்டு மெடிடேஷன்லேயே அவர் அந்த ஃபீலிங் வந்துருச்சு, வேண்டாம் மெடிசின், நான்வெஜ் வேண்டாம், வெஜிடேரியனுக்கு போயிடும் சார் அப்படின்ற ஒரு இது தோணுச்சு. சில பேர் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். சில பேருக்கு வந்து ஒரு 6 மாதங்கள் ஆகும், சில பேர் 2 மாதங்கள் ஆகும், சில பேர் 1 மாதங்கள். ஒவ்வொருத்தவங்களும் ஒரு டைம் எடுத்துக்கும். பொறுமையோடு இருக்கணும். நம்ம இன்னைக்கு இந்த தியானம் பண்ணுறனால நம்மளோட உணர்ச்சி மேலாண்மை அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உணர்ச்சி மேலாண்மை எப்படி வந்து நமக்கு வந்து உதவி பண்ணுது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தெரியுதுங்களா? ஸ்க்ரீனில் இருக்கும், தெரியுதுங்களா? ஸ்க்ரீன் தெரியுதுன்னா எஸ்ன்னு கொஞ்சம் டைப் பண்ணுங்க. ஏன்னா ரெண்டு இது இருக்கு எனக்கு. Okay, great. So இந்த தியானம் பண்ணும்போது நம்மளோட சுய விழிப்புணர்வு வந்து டெவலப் ஆகுது. அது என்ன சுய விழிப்புணர்வுனா நமக்கு தெரியும். அது என்ன செல்ஃப் அவேர்னஸ், சுய விழிப்புணர்வுனா நமக்குள்ள என்ன போயின்னு இருக்குது அப்படின்றதெல்லாம் நமக்கு அந்த வர ஆரம்பிக்கும். ஏன்னா நேச்சுரலாகவே நமக்கு இயற்கையாகவே நமக்கு அந்த எவ்வளவு சிந்தனைகளோ அது குறைய ஆரம்பிக்குது. நம்ம அப்போ கவனமாக பேசுவோம். முன்னாடி வந்து ஏகப்பட்ட இது விஷயம் மைண்டுக்குள்ளே ஓடினுக்கும் போது என்ன பேசணும், என்ன வேலையில் இருக்குமோ அந்த வேலையில் நம்ம கவனமாக இருப்போம். நமக்கு கான்ஃபிடென்ஸ் வரும். நம்மளோட மதிப்பு, நம்மளோட இது நமக்கே தெரியும். நம்ம மேலே ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். ஏன்னா நமக்கு அந்த நெகட்டிவ் சம்மந்தப்பட்ட நம்மளை பற்றி நம்ம குறை சொல்லி, நம்ம எனக்கு இது வராது, எனக்கு இது போகாது, எனக்கு அது சரி வராது, எனக்கு அது இதுன்னு சொல்லிட்டு நெகட்டிவாக நம்ம வந்து எதிர்மறையாக பேசின விஷயங்கள் எல்லாமே ஆஃப் ஆகுது. தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாமே. அப்படி ஆகும்போது அப்புறம் நம்மளை பற்றி நம்ம புரிஞ்சிக்க ஆரம்பிக்கிறோம். நம்ம தேவையில்லாமல் இதுக்கு முன்னாடி நம்ம நெகட்டிவாக பேசணும்னா இப்போ நம்ம பாசிட்டிவாக பேசணும். அப்போ அதோட மாற்றங்கள் நமக்கு வர ஆரம்பிக்குது. அப்போ நம்ம கான்ஃபிடென்ஸ் வர ஆரம்பிக்குது. ஓகேங்க. முன்னாடி வந்து அவ்வளோ சிந்தனைகள் வரும், அவ்வளோ ஆற்றல் அதுக்கு போகும். இப்போ கம்மியான இதுக்கு அப்போ அந்த ஃபுல்லாகவே எனர்ஜெட்டிக்காகவே இருக்க ஆரம்பிப்போம். நம்மளை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். ஓ, நம்ம இவ்வளோ தூரம் இப்படிலாம் யோசிக்கிறோமா, நம்ம வந்து இதெல்லாம் வந்து இப்படி பண்ணுறோமா அப்படின்னு நம்மளை பற்றி நம்மளோட அந்த உணர்வுகள் வரும். சுய உணர்வை வெளிப்படுத்துதல், செல்ஃப் எக்ஸ்பிரஷன். Meditation பண்ண பண்ண நமக்கு வந்து அந்த எமோஷனலாக நம்ம வந்து முன்னாடி இருந்ததுக்கும் எப்பவும் வந்து ஒரு வித்தியாசம் இருக்கும். பெரும்பாலும் ஆஃபீஸில் நம்ம வேலை பார்க்கும்போது நம்ம இதெல்லாம் சொல்லக்கூடாது, இதெல்லாம் பேசுனா அவங்களாம் இருக்கிறாங்க, அவங்க என்ன நினச்சிக்குவாங்க, இல்லை இது வெளியிலையுமே சரி, நம்ம எதாவது சொன்னால் அவங்க என்ன நினச்சிக்குவாங்க, இந்த உலகம் என்ன சொல்லும், அவங்க என்ன நினச்சிக்குவாங்க, இவங்க என்ன நினச்சிக்குவாங்க. அப்புறம் நான் வளர்ந்த ஒரு சூழ்நிலை வந்து என்னென்னா, எங்கள் வீட்டில் சொன்னது, ஓ இது எதாவது செஞ்சேன்னா அவங்க என்ன நினச்சிக்குவாங்க, இது என்ன பண்ணால் அவங்க என்ன நினச்சிக்குவாங்க, இப்படியே சொன்னதுனால என்னென்னா நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக, ஓ இது பண்ணால் அவங்க ஏதாவது சொல்லுவாங்களோ, இது எதாவது செஞ்சால் அவங்க ஏதாவது சொல்லுவாங்களோ, இப்படி நம்ம வந்து சொல்லி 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 அவங்க அந்த ஒரு தாட் கூடவே வருது. அப்போ என்னென்னா நம்ம என்ன நமக்குள்ளே இருக்க ஒரு க்ரியேட்டிவிட்டி, நம்மளோட ஒரு படைப்பாற்றல் திறமையோ, நமக்குள்ளே ஒரு விஷயம் வருதோ அது எல்லாமே அங்கே ஸ்டாப் ஆகுது. ஏன்னா நம்ம வந்து மற்றவங்கள வந்து எதை நினச்சிக்குவாங்களோ போவாங்களோன்னு அந்த தாட் இருக்குது. நமக்குள்ள என்ன உணர்வு இருக்குதுன்றதை வந்து நம்ம வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையுமே இல்லை நமக்கு. இந்த மாதிரி இதை யார் போட்டிருக்கிறது, நம்ம தான் போட்டிருக்கிறோம். இதோ ஒன்று நம்ம சின்ன வயசுலேருந்து வளரும் போது இந்த முதல் 7 வயசு வரைக்கும் நம்மளை சுற்றி இருக்கிற சூழ்நிலை, நம்மளோட அப்பா அம்மா, நம்ம வளர்கிற இடம், அப்புறம் இந்த எந்த இடத்துல நம்ம இருக்கிறோமோ அவங்களோட அந்த டிவி பார்க்குறது, இந்த இதெல்லாமே உள்ளே போகுது. அந்த விஷயங்கள் எல்லாம் உள்ளே போயிட்டு அது வந்து ஒரு ஓ இதுதான் உண்மை பழகுது அப்படின்னு எல்லாத்தையும் நம்புது. நீ அங்கே போயிட்டு வந்து நீங்கள் அந்த இடத்துல ஒரு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்கிட்ட அந்த இடத்துல பேய் இருக்குது, பிசாசு இருக்குது, இல்லை அது இருக்குது, இது இருக்குது, அங்கே போவாதன்னா அது நம்பிடும். இதே நீங்கள் இப்போ போய் சொல்லுங்கள் அந்த இடத்துல பேய் இருக்குது அந்த ரூமில், உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு சைடில் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவோம்? அப்படி நம்புறவங்க சில பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. பட் சில பேர் என்ன பண்ணுவோம், ஓகே அதெல்லாம் என்ன சும்மா விளையாட்டு சொல்கிறோன்ட்டு நம்ம, ஏன்னா நம்மளோட அனாலிட்டிக்கல் மைண்ட் யூஸ் பண்ணுறோம், பகுப்பாய்வு மனத்தை யூஸ் பண்ணுறோம். அந்த குழந்தைங்களுக்கு வந்து அந்த பகுப்பாய்வு மனம்ன்றது கிடையாது, மனம்ன்றதே ஃபார்ம் ஆகாது. குழந்தைங்களுக்கு குழந்தை பிறந்தவொடனே அந்த உச்சிக்குழி துடிக்குதுன்னு சொல்லுவாங்க, மனம்ன்றது ஃபார்ம் ஆகாது. உச்சிக்குழி துடிக்குதுன்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? உச்சிக்குழி துடிக்குதுன்னா என்ன அர்த்தம்? குழந்தை பிறந்த குழந்தைக்கு அந்த ஓப்பனில் இருக்கும். மனம்னா என்னன்றது அப்போ தான் ஃபார்ம் ஆகுது. அப்பானா யார், அம்மானா யார், தாத்தானா யார், பாட்டினா யார், அண்ணன்னா யார், இவங்கன்னா யாருன்றது ஒன்றா ஃபார்ம் ஆகுது. அந்த குழந்தைகிட்ட ஸ்டார்டிங்கில் போயிட்டு நீங்கள் வந்து நீங்கள் இந்த ட்ரெஸ் கலர் போட்டுக்கிறீங்க, இது எனக்கு பிடிக்கல, நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லாது. எதுனாலும் அக்செப்ட் பண்ணிக்கும். ஏன்னா அதுக்கு வந்து விருப்பு வெறுப்புன்றது கிடையாது அந்த குழந்தைக்கு. நம்ம தான் வந்து பார்த்து பார்த்து வளருது. எப்போ அந்த மனம்ன்றது ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குதோ அந்த உச்சி குழி மூட ஆரம்பிக்கும். இவங்க தான் எனக்கு அப்பா, இவங்க தான் அம்மா, இவங்க தான் அப்படின்னு அந்த குழந்தைக்கு. ஸோ அப்போ அந்த மனம்ன்றது ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும் போது அந்த அனாலிட்டிக்கல் மைண்டுன்றது கிடையாது அந்த 7 வயசு வரைக்கும். அப்படின்போது எது ரைட்டு, எது தப்பு, எது கரெக்ட், இது பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இது அப்படின்றது தெரியாது. எல்லாத்தையும் ட்ரை பண்ணணும், எல்லாத்தையும் போகணும் அப்படின்ட்டு. அப்போ நம்ம வந்து என்னென்னா அந்த அந்த அனாலிட்டிக்கல் மைண்டோடு நம்ம வந்து இந்த அது குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடம் அந்த இடம்லாம் பார்க்காது. அழணும்னா அழும். நம்ம ஏ அழாத அழாத, இந்த இடத்துல அழக்கூடாது, சத்தம் போடாத, ஓகேங்களா? அது அழணும்னா அழும், சிரிக்கணும்னா சிரிக்கும். அதுக்கு வந்து இந்த இடம் இப்படி இந்த இடத்துல அப்படிலாம் கிடையாது, ஓகேங்களா? நம்ம வளர வளர நிறைய போட்டுக்கிறோம். ஆண்கள்லாம் அழக்கூடாது. நம்ம இதில் டிவியில் சொல்லிக்கிறாங்க, நிறைய இதில் சொல்லிக்கிறாங்க, ஆண்கள்லாம் அழக்கூடாது, எல்லாத்தையும் உள்ளே வச்சுக்கணும், தனியாக போய் அழுதுக்கலாம் எங்கே வேணாலும், ஓகே, பாத்ரூம்லேயோ இல்லை தனியாக ஒரு ரூமை க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம அழுதுக்கலாம். ஆனால் வெளியில் அழக்கூடாது ஆண்கள்லாம், பெண்கள்லாம் பேசக்கூடாது, எல்லாரும் இருக்கிற இடத்துல எல்லாம் இப்படி தான் இருக்கணும். இதெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லி சொல்லி அதெல்லாம் வந்து இப்படியே போட்டு பெண்கள்லாம் வந்து அவங்களோட இது என்னவோ அதெல்லாம் பேசக்கூடாது, அவங்களுக்குன்னு ஒரு ஃபீலிங் இருக்கும், உணர்வு இருக்கும், இதெல்லாம் வந்து சொல்லணும்னா அதெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்றது வந்து காலங்காலமாக அந்த ஒரு இது இருக்குது. ஸோ தியானம் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நம்மளோட வெளிப்படுத்துவோம், நம்மளோட இதை சரியான விகிதத்தில் எந்த இடத்துல வெளிப்படுத்தணும். ஓகே, இந்த இடத்துல கரெக்டாக இந்த இடத்துல நம்மளோட இதை பேசணுமா, நம்மளோட கருத்தில் நம்ம ஸ்ட்ராங்காக இருப்போம். தியானம் பண்ணதுக்கப்புறம் நம்மளோட எமோஷன்ஸ், ஏன்னா நமக்கு கருத்து இது வந்து நம்ம ட்ரூத்ஃபுல்லாக இருக்கிற அனுபவம், நமக்கு வந்து ரொம்ப உண்மையாக இருப்போம். ஒரு ஆஃபீஸில் வேலை பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி வந்து இவங்க மேனேஜர் இருக்கிறாரா நம்ம வேலை பார்ப்போம், மேனேஜர் இல்லையா வேலை பார்க்க தேவையில்ல, அப்படி கிடையாது. நீங்கள் தியானம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு மேனேஜர் இருக்கிறாரு இல்லை இல்லை இது அப்படிலாம் பார்க்க மாட்டீங்க. உங்களோட வேலையில் நீங்கள் கரெக்டாக என்ன பண்ணணுமோ அதை நீங்கள் செய்வீங்க. ஸோ அப்போ நீங்கள் மேனேஜர் வந்து ஒரு வேலை கொடுக்குறாங்களா, இப்போ என்னோட இதில் எடுத்துக்கணும்னா நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி வந்து பெரும்பாலும் இந்த கம்பெனியில் வந்து இந்த இந்த ஃப்ரெஷர்ஸ்ன்னு சொல்கிறவங்க கொடுப்பாங்க, அவங்கள இன்டர்வியூ பண்ணுறது, அவங்கள ட்ரெயின் பண்ணுறது. அப்போ நான் நினைப்பேன், இது வந்து நான் ஏற்கனவே நம்ம இந்த வேலை செய்கிறோம், இது இல்லாமல் தாண்டி இந்த வேறு எக்ஸ்ட்ரா இதெல்லாம் பண்ணணுமா அப்படின்னும் போது இந்த ஒரு புரிதல் ஒரு எனக்கு ஓகே, இந்த நம்மளோட கடமை என்னவோ அதை நம்ம செய்யணும், நம்மளோட தர்மா, நம்மளோட கடமை, ரெஸ்பான்சிபிலிட்டி. நம்ம ஒரு ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கும்போது, ஒரு அலுவலகத்தில் வேலை பார்க்கும்போது அதுவும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி. நமக்கு சொல்கிறாங்களோ சொல்லலையோ, நம்மளோட இதில் இருக்குதோ இல்லையோ, அந்த கம்பெனியில் நான் வேலை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து அந்த ஒரு புதுசாக வந்து ஒருத்தவங்க வராங்களோ அவங்கள ட்ரெயின் பண்ணணும், இல்லை அவங்கள பயிற்சி கொடுக்கணும் அப்படின்றது நம்மளோட அது ரெஸ்பான்சிபிலிட்டி தான், நம்மளோட தர்மம், அது நமக்கு செய்யணும் அப்படின்றது எனக்கு இருந்தது. அப்போ செய்யும்போது அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, இது செஞ்சால் எனக்கு வந்து அப்படியே எனக்கு வந்து இன்க்ரிமெண்ட் வரும், ஊதியம் வரும் அப்படின்னு நம்ம ஃபோக்கஸ் பண்ண மாட்டோம். இது எனக்கு செய்யணும், இது என்னோட தர்மம், என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி, இதை நான் செய்யணும். அவங்க கொடுக்குறாங்க, எனக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க, எனக்கு அது பண்ணுறாங்க, இல்லை இவங்க பார்க்குறாங்க என்ன. பெரும்பாலும் நம்மளோட வேலை இல்லைன்னா நான் வந்து நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? நீங்கள் அந்த இதெல்லாம் வந்து தியானம் பண்ண பண்ண அதெல்லாம் உடைச்சிருவீங்க. அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு இதை நான் செய்கிறேன், இது போகிறேன், இது வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. உங்களோட வேலை என்னவோ உங்களுக்கு கடமையை செஞ்சுட்டு நீங்கள் அடுத்தது போவீங்க. ஏன்னா உங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபிகேஷன், இன்னர் சாட்டிஸ்ஃபிகேஷன் உங்களுக்கு, இது நான் என்னோடது செய்கிறேன், அவங்க பார்க்கணுன்றதுக்காக நான் செய்யணும் அப்படின்னு கிடையாது. இல்லை அவங்க வந்து எனக்கு வந்து என்னை வந்து பாராட்டணும், என்னை வந்து அது பண்ணணும் அப்படின்றதுக்காகவோ, ரிவார்டு கொடுக்கணும், அவார்டு கொடுக்கணுன்றதுக்காகவோ அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு இது உங்களுக்கு இன்னர் சர்டிஃபிகேஷன். நீங்கள் வந்து பாசிட்டிவ் எக்ஸ்பிரஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க, நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. ஓகே, உங்களுக்கு ஏன்னா எண்ணங்கள் தேவையில்லாத நெகட்டிவ் எண்ணங்கள்லாம் போயிடுது. ஓகேங்களா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகணும், பாசிட்டிவாக பேச ஆரம்பிப்பீங்க. உங்களோட இது வார்த்தைகள் வந்து மாறும். உங்களோட வார்த்தைகள் இது ஓகே, இது இது ஏன்னா எல்லாமே பாசிபிள் இந்த உலகத்தில், ரைட்? எல்லாமே பாசிபிள் அப்படின்னும் போது, எல்லாமே பாசிபிள் அப்படின்னும் போது நீங்கள் வந்து இது anything can happen any time, அதாவது எதுவும் எந்த சூழ்நிலையும் எல்லாம் வேணாலும் நடக்கலாம் அப்படின்னும் போது நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, இது ஒரு முன்னாடி வந்து அந்த வேலையை வந்து முடியாதுன்னு அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி, தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி, இப்போ சரி முடியாதுன்றதுக்கு அப்புறம் இப்போ நீங்கள் ஒரு அட்லீஸ்ட் ட்ரை பண்ணி பார்க்குறேன், அடுத்தது என்ன பண்ணுறோம், மிராக்லாஸாக யோசிப்போம், நிச்சயமாக இது ஒரு வாய்ப்பு எனக்கு, இதனால எனக்கு ஒரு வாய்ப்பு, என்னோட கம்பெனிக்குமே வாய்ப்பு, எனக்குமே வாய்ப்பு, ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு போவீங்க. அப்படின்னு இந்த மாதிரி மைண்ட் செட்டில் போகும்போது நீங்கள் வந்து உங்களோட இதை வந்து ட்ரூத்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் வந்து என்னோட ஆஃபீஸில் இருக்கும்போது ஓகே இவங்கெல்லாம் வந்து ஆஃபீஸில் ஒரு பெரிய இடத்துல இருக்கிறாங்க, நம்மளாம் என் மனசில் இருக்கும் இந்த ஐடியா சொல்லணும்னு நினைப்பேன், ஆனால் நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இதனால் அவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்களோ, இல்லை நான் சொல்கிறது வந்து தப்பாக இருக்குமோ, அந்தளவுக்கு ஒர்த்தாக இருக்குமோ இல்லையோ, ஒர்த்து இல்லாமல் இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்குள்ள இருக்கும்போது தியானம் ஆஃப் பண்ண ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் அந்த ஸ்டேஜ்க்கு போவீங்க. உங்களோட இது என்ன சொல்லணுமோ அதை சொல்லிடுவோம். அவங்க எடுத்துக்கிறதும் ரெக்கக்னைஸ் பண்ணுறதும். ஓகேங்களா? மற்றவங்க கூட கம்பேஷனேட்டாக இருப்பீங்க, இறக்கமாக. ஓகே, மற்றவங்களோட இதையும் பார்ப்பீங்க, பார்வை அவங்களோட மைண்ட் செட்டையும் என்ன இருக்குது அப்படின்னு.
முக்கியமாக ப்ரூவ் பண்ண மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம், ப்ரூவ் பண்ண மாட்டேன். இது நான் வந்து ரொம்ப ஸ்டாப் பண்ணிட்டேன் இப்போ. இது நான் பண்ண எதுக்கு பண்ண தெரியுமா, இது எதுக்கு நான் செஞ்சேன் தெரியுமா, இதனால தான் இதனால தான் அப்படின்ற ப்ரூவ் பண்ணுற ஸ்டேஜ். ஏன்னா உங்களுக்கு தெரியும், உங்களோட மைண்டுக்கு தெரியும் என்ன இது எதுக்கு செஞ்சீங்க அப்படின்ட்டு. ரைட், ப்ரூவ் பண்ணணும்னு அவசியமே இருக்காது. பெரும்பாலும் இது சார் நம்மளோட தினசரி வாழ்க்கையிலுமே இருக்கும். இது நான் ஏன் செஞ்சேன் தெரியுமா, உங்களோட கணவர்கிட்டயோ உங்கள் மனைவி கிட்டயோ நீங்கள் வந்து போய் ப்ரூவ் பண்ணணும், இது சொல்லணும் அவசியம் இல்லை. ஓகே, அவங்களோட இது அண்டர்ஸ்டாண்டிங் நீங்கள் சொல்லலாம், நீங்கள் சொல்லலாம். அதாவது வந்து ஆனால் ப்ரூவ் பண்ணணுன்ற இன்டென்ஷன் நீங்கள் சொல்ல மாட்டீங்க. இது நான் செஞ்சு எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு, இந்த ஒரு இதில் நீங்கள் எக்ஸ்பிரஸ் பண்ணுவீங்க, இது நான் செஞ்சேன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு. இது ஏன் செஞ்சு தெரியுமா, உங்களுக்காக தான் பண்ணேன், உங்கள் குடும்பத்துக்காக தான் பண்ணேன், என் குடும்பத்துக்காக பண்ணேன், இது பண்ணேன், இது போனேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரூவ் பண்ணுற மைண்ட் செட் இருக்காது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நேச்சுரலாக உங்கள் வேலையை எடுத்து நீங்கள் வந்து ஒரு அடுத்தவங்களோட பாராட்டுதலுக்கோ அடுத்தவங்களோட இது இல்லாமல் நீங்கள் வந்து உங்களோட இது நீங்கள் இப்போ உங்களுக்கு இது இன்னர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் உங்களுக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் பண்ண ஆரம்பிக்கும் போது நீங்களே ஒரு பொறுப்பு எடுத்துக்குவீங்க. நீங்கள் வந்து போயிட்டு ஓகே எனக்கு இது உங்க கொடுக்கவே இல்லையே, ஒரு வருஷமாக ப்ரொமோஷன் கொடுக்கலையே, இல்லை எனக்கு இந்த இன்க்ரிமெண்ட் வந்து இவ்வளோ தானே கொடுத்துக்கிறாங்க, இந்த அளவுக்கு வேலை பார்த்தா போதும் அப்படின்னு நீங்கள் வந்து இருக்க மாட்டீங்க. ஓகே, இந்த அளவுக்கு கொடுத்தா ஓகே, நான் வந்து என்னோட இதை இது எனக்கு பிடிச்சிருக்கு, நான் சில பொறுப்புகள் நான் போய் இது பண்ணுறேன், இதை செய்கிறேன் அப்படின்றத எடுக்க ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்களுக்கு வந்து எது முக்கியம் எது முக்கியம் இல்லை அப்படின்றது தெரிய ஆரம்பிக்கும். இந்த இதில் என்னோட எனர்ஜி கொடுக்கலாமா, இந்த இதில் கொடுக்க வேண்டாமா, உங்களோட நீங்கள் வந்து அந்த ஓனர்ஷிப் எடுத்துக்குவீங்க. நான் வந்து அடுத்தவங்களை கை காட்ட மாட்டீங்க, அவங்களால தான் இவங்களால தான் இவங்க செய்யணும். ஓகே, நான் என்ன பண்ண முடியும்? எப்பயுமே இந்த ஒரு கேள்வி கேளுங்க. எந்த ஒரு மீட்டிங்கோ இல்லை எந்த ஒரு செயலில் நீங்கள் செய்யனாலும் எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் சரிதான், இது ஆஃபீஸில் மட்டும் கிடையாது, எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் நீங்கள் என்ன, what is the value you are adding அந்த இடத்துல, அதாவது அந்த இடத்துல நீங்கள் அந்த சூழ்நிலையில் நீங்கள் என்ன உங்களோட என்ன மதிப்பு உங்களோட இதை வந்து நீங்கள் என்ன கொடுக்குறீங்க அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். ஓகேங்களா? நீங்கள் ஏதாவது உங்களோட வேல்யூ கொடுக்குறீங்களா, உங்களோட வேல்யூ அந்த இடத்துல இருக்குதா, நீங்கள் ஏதாவது கொடுக்கணும்னு இருக்கிறீங்களா, இல்லையா, தேவையில்லையே. ரைட். இப்போ நீங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு இடத்துல ஒரு நம்ம சொல்லுவோம், இந்த இடத்துல காசு போட்டிங்கன்னா 500 ரூபான்றது 1000 ரூபாய் ஆகிடும். இப்போ இன்னொரு இடத்துல சொல்கிறாங்க, இந்த இடத்துல காசு போட்டிங்கன்னா 500 ரூபான்றது 500 ரூபாயும் இருக்கலாம், இல்லை 400 ரூபாயும் போகலாம். அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அந்த இடத்துல காசு போட மாட்டீங்க. எதுக்கு? அந்த காசு என்கிட்டே இருக்கட்டும், நீங்கள் வந்து அந்த 500 ரூபாய் வந்து நான் வந்து போயிட்டு போனாலும் கீழே போவோம், அப்படி இல்லைனாலும் அதே தான் இருக்கும்போது நான் அது என்கிட்டே வந்துட்டு போட்டோமே அப்படின்னு நினைப்போம். அதே மாதிரி தான் அதை வந்து வெளியில் அந்த இதில் பண்ணுறோம். பட் நமக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது, நம்மளோட வேல்யூ இருக்குது. ரைட்டுங்களா? ஒரு இடத்துல வந்து இப்போ மணிகண்டன் சார் இருக்கிறாருன்னா, மணிகண்டன் சார் வந்து இந்த இடத்துல போயிட்டு பேசணுமா, அந்த இடத்துல வந்து இந்த இடத்துல அவர் ஒரு விஷயம் செய்யணுமா, அவருக்கான அந்த ஒரு இது இருக்கா, ஓகே பண்ணலாம். இல்லையா அவர் இது தேவையில்லை அப்படின்னும் போது அவர் என்ன பண்ணலாம், ஓகே அவருக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, நிறைய இது இருக்குது, அதில் போயிட்டு அவரோட இது பண்ணலாம். ரைட். இப்போ என்னோட இது வந்து இந்த மீட்டிங்கில் என்ன கூப்பிட்டுக்கிறாங்க, அந்த இதில் நான் என்னோட வேல்யூ எதை ஆட் பண்ண முடியுதா, எனக்குன்னு சொல்லிட்டு நான் ஏதாவது செய்ய முடியுதா என்னோட இது மூலியமா, இல்லை எதுவும் இல்லை அப்படின்னும் போது நான் எதுக்கு அந்த இதில் போய் பண்ணணும்.
ஏதோ ஒரு நிகழ்ச்சி உங்களோட இதுக்கு போகிறீங்க, ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த இடத்துல நீங்கள் உங்களோட இது நீங்கள் செய்யணும்னு ஏதாவது இருக்கா? இருந்தால் பண்ணுங்க, இல்லையா தேவையில்லை. அப்போ எப்பயுமே இந்த ஒரு கேள்வி கேட்டுக்கணும், என்ன வந்து நீங்கள் வந்து ஒரு என்ன வேல்யூ உங்களோட ஆட் பண்ணுறீங்க, what is the value you are adding to this அப்படின்றது ரொம்ப முக்கியம். பெரும்பாலும் வந்து நம்ம வந்து கம்பெனியை பார்த்து கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், இவங்க சரியில்லை, இந்த கம்பெனிலால இப்படி தான், இவன் வேலை செய்ய கூட இருக்கிறவர் அப்படி கிடையாது, இது கிடையாது, அது கிடையாது. எல்லா இடத்துலையும் எல்லா சூழ்நிலையிலையுமே வந்து நீங்கள் வந்து தினசரி வாழ்க்கையில் நம்ம கண்ணை திறந்ததுலேருந்து திருப்பி நம்ம வந்து தூக்கத்துக்கு படுக்கைக்கு போகிறதுக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே டிஃப்ரெண்ட்டான வித்தியாசமானவர் தான். எல்லாருமே ஒரே இதில் இருக்க மாட்டாங்க. 5 பேரும் ஒரே இது கிடையாது. ஸோ எல்லாருமே வித்தியாசமாக இருக்குங்க. எந்த இதில் உங்களோட எண்ணங்கள் அதே மாதிரி இருக்காது. உங்களோட நீங்கள் யோசிக்கிற விதம் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். உங்களோட உங்களுக்கு ஒரு கண்ணோட்டம் இருக்குதுன்னா அவங்களுக்கு ஒரு கண்ணோட்டம் இருக்கும். உங்களுக்கு ஒரு பாயிண்ட் இருக்குதுன்னா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கும். ரைட்? எல்லா இதுலேயுமே ஒரு இது ஒரு வித்தியாசம் இருக்கும். சில இடத்துல உங்களோட பாயிண்ட் கூட தான் ஒத்து போகணும்னு உங்களுக்கு அவசியமே கிடையாது. ரைட்? ஒரு கொள்கைன்னு வரும்போது மலை மாதிரி இருக்கணும். ஒரு கொள்கைன்னு வரும்போது நமக்குன்னு ஒரு சில கொள்கை இருக்கும். நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், நான் வெஜிடேரியன் தான் சாப்பிடுவேன். நான் அடுத்தவங்களோட உயிரை வந்து ஒரு ஊசி போடும்போது நமக்கு எவ்வளோ வலிக்குது, ரைட்? ஒரு ஊசி போடும்போது ஜாலியாக சிரிச்சிங்கன்னு இருந்தால் குத்திங்க அப்படின்னு சொல்கிறோமா? ரைட்டு? அப்படியே வந்து எவ்வளோ ஒரு வலி இருக்குது ஒரு ஊசிக்கே அப்படின்னும் போது, உயிரை ஒரு கட் பண்ணும்போது, ஒரு உயிரை இது பண்ணும்போது அதுக்கு எவ்வளோ வலி இருக்கும். ஸோ அந்த வலியும் வேதனையும், ஒரு கோழியோ ஒரு ஆடோ ஒரு இதுவோ நீங்கள் வந்து நீங்கள் ஒன்றும் இல்லை, அதை எடுத்து அதை அடைச்சி வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அது வந்து அதுவே அதுக்கு ஸ்ட்ரெஸ், அதுக்கு அதுவே ஸ்ட்ரெஸ்ஸு, அதுவே வந்து நம்ம ஏதோ நடக்க போகுது, ஏதோ சம்திங் ஒரு ஒரு த்ரெட்டில் இருக்கும், ஒரு ஒரு பயத்தில் இருக்கும், ஒரு இதில் ஏதோ சம்திங் நடக்க போகுது லைஃப் அப்படின்ற போது ஒரு பயத்தில் இருக்கும். அப்போ என்ன நடக்கும் நமக்கு தெரியுது, ஒரு பயம் நமக்கு எப்படி இருக்குதோ, கார்டிசால்ன்ற கெமிக்கல் வருதோ, அதே மாதிரி கார்டிசால் கெமிக்கல் அந்த மாதிரி உயிரினங்களுக்கும் சுரக்கும் கெமிக்கல். அந்த கார்டிசால் கெமிக்கல் என்னவும் அதோட உடல் மாற்றத்தில் மாற்றம் வரும். ஓகேங்களா? அப்போ அதோட டெபாசிட் ஆகும். திருப்பி அதை சாப்பிட்டா திருப்பி அந்த மாதிரி தான். அதுக்கு என்ன பயங்கள் இருக்குதோ, என்ன எவ்வளோ டென்ஷன் இருந்ததோ, அதுவும் அதை யாரை உணவுன்றாங்களோ அது வரும். ஓகேங்களா? ஒன்று. அது எப்படி டைரெக்டாக வருமா? நீங்கள் ஆஃபீஸ் வேலை செய்கிற இடத்துலையோ இல்லை வீட்லையோ இல்லை இங்கேயோ ஒரு இடத்துல என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணியே இருக்கிறாங்க, என்னை ரொம்ப டென்ஷன் பண்ணுறாங்க, என்னை இது பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, எப்படி வரும்? எப்படி வருது? ஏன்னா நீங்கள் அந்த இடத்துல as you sow so you reap. நீங்கள் என்ன விதை விதைக்கிறீங்களோ அதுதான் அறுவடை பண்ணுவீங்க. நீங்கள் என்ன அங்கேருந்து இருக்கிறீங்க, இன்னொரு இடத்துல வந்து ஒரு ஒரு அந்த அந்த மாமிசமோ அந்த அசைவமோ அங்கே கட் பண்ணுறவங்களேருந்து வாங்குறவங்களேருந்து சமைக்கிறவங்களேருந்து சாப்பிட்றதுலேருந்து எல்லாருக்குமே அதோட இது கர்மா, அதோட இது வரும். ஓகேங்களா? As you sow so you reap. சயின்டிஃபிக்கலாக அதை பேசணும்னா காஸ் அண்ட் எஃபெக்ட். நீங்கள் என்ன விதைக்கிறீங்களோ அது வரும். உடம்பு இன்னைக்கு வயிறு சரியில்லை, என்ன யோசிக்கிறோம்? நேற்று என்ன சாப்பிட்டோம், நேற்று என்ன போனோம், ரைட்? அதே தான். எனக்கு ஏன் இந்த மாதிரி டென்ஷன் ஆகுது, ஏன் இந்த மாதிரி ஆஃபீஸில் டார்ச்சர் பண்ணுறாங்க, என்ன இது முன்னாடி இது நீங்கள் அதை போட்டீங்க, அதோட இது இப்போ ஓகேங்களா? எல்லாமே வந்து பாஸ்டில் முன்னாடி இதோட இந்த இது. ஸோ இதெல்லாம் நம்மளோட இது வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருப்போம், இவங்க இப்படி, இவங்க அப்படி, இவங்க இப்படி, ஆஃபீஸில் வந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்றத தாண்டி complaint, no complaints, no judgements, அது போயிடும். அப்படின்னும் போது நீங்கள் வந்து உங்களோட வேலை என்னவோ நீங்கள் உங்களோட பெஸ்ட் நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் what ever happen, என்ன நடக்குதோ விட்டுருங்க. நீங்கள் உரிமை எடுத்துக்குவீங்க. நீங்கள் உங்களோட வேலையை உரிமை எடுத்து நீங்கள் பண்ணும்போது, ஆர்வத்தோட இன்ஸ்பிரேஷனாக பண்ணும்போது உங்களோட மேனேஜரோ இல்லை வேலை செய்கிற இடத்துல என்ன பண்ணுவாங்க, ஓகே ஆட்டோமேட்டிக்காகவே வந்து உங்களோட இதில் உங்களுக்கு என்ன தேவையோ அது வர ஆரம்பிக்கும். ஒன்று. ரெண்டாவது, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நோ ஜட்ஜ்மெண்ட்ஸ், நோ. நீங்கள் பேசும்போது அடுத்தவங்களை பார்க்கும்போது ஃபஸ்ட் டைம் அப்போ தான் பார்க்குறீங்க, ரைட்? ஃபஸ்ட் டைம் அப்படி தான். செல்வகுமார் சார் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு டைம் நான் இப்போ தான் பேசுகிறேன், ஃபஸ்ட்டு டைம் இப்போ தான் பேசுகிறேன். ஹேமராணி மேடம் பார்க்கும்போது இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பேசுகிறேன் அப்படின்னு வந்து அந்த மாதிரி இதில் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி அவங்க ஏதோ ஓகே, ஏதோ ஒன்று பேசுனாங்க, ஏதோ போனாங்க, ஏதோ நடந்துச்சு, ஓகே, அது மறந்துடும், ரைட்? அப்படி நீங்கள் வந்து அந்த ட்ராப் பண்ணி ட்ராப் பண்ணும்போது, ஓவர் டைம் ட்ராப் பண்ணி ட்ராப் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த உங்களே யோசிப்பாங்க, என்ன இது மனுஷன், நம்ம நேற்று இவ்வளோ தூரம் சொன்னோம், இவ்வளோ தூரம் பேசணும், ஆனால் இன்னைக்கு என்னவோ வந்து எதுவுமே நடக்காத மாதிரி வராங்களே, ரைட்? அவங்களோட பர்ஸ்பெக்டில் அப்படி தான் பார்ப்பாங்க, என்ன இது இவ்வளோ தூரம் சொன்னோம், இவ்வளோ தூரம் போகணும், நேற்று அவ்வளோ நடந்துச்சு, ஆனால் இன்னைக்கு என்னவோ ஏதோ எப்படி அது உங்களால் முடியுது, அந்த மாதிரி அவங்களும் யோசிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ உங்களோட லைஃப் முன்னாடி வந்து என்னது, நம்ம ஆஃபீஸில் 10 மணி நேரம் வேலை பார்க்கணும், வேலை என்னவோ 5 மணி நேரம் முடிஞ்சிருக்கும், ஆனால் ரொம்ப நேரம் இருந்தால் தான் நம்ம நல்லது எல்லாம் கிடைக்கும், இல்லை ரொம்ப நேரம் இருக்கணும் வேலையை செஞ்சுன்னு இருக்கணும் அப்படின்னு நம்மளோட வேலை நேரம் குறைய ஆரம்பிக்கும். முன்னாடி வந்து ஒரு 8 மணி நேரம் செஞ்ச வேலை 4 மணி நேரமோ 5 மணி நேரமோ வேலை குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு டைம் இருக்கும், புதுசாக ஏதாவது இன்னொன்று ஏதாவது கொடுக்குறாங்களோ அதையும் எடுத்து செய்யக்கூடிய ஒரு கெப்பாசிட்டி உங்களோட திறமைக்கு வர ஆரம்பிக்கும் வேலையில். அடுத்தது உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி போவீங்க அப்படின்னா, முன்னாடி நீங்கள் பிடிச்ச வேலையெல்லாம் பண்ணுறதை தாண்டி நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அது உங்களுக்கு பிடிக்க ஆரம்பிக்கும். என்ன வேலை செய்கிறீங்களோ அது பிடிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களோட வேலை கடமைக்குன்னு செய்ய மாட்டீங்க, அவங்க இதை செய்கிறாங்க அப்படின்னா ஓகே, இதை விட பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும், இதில் என்ன பண்ண முடியும். ஏன்னா உண்மையாக இருக்கிறீங்க உங்களோட வேலையிலையும் உங்களுக்கும் உண்மையாக இருக்கும். யாரும் அடுத்தவங்க வந்து பார்க்கணும் சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. அடுத்தவங்க மேலே வந்து நமக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு பாயிண்ட் இருக்குன்னா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து இந்த ஸ்டேஜுக்கு வரீங்க, நீங்கள் பர்ஃபெக்ட்னு நீங்கள் சொல்ல முடியுமா? இல்லை நான் பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியுமா? யாருமே இந்த உலகத்தில் பர்ஃபெக்ட் கிடையாது. பர்ஃபெக்ட்னு நம்ம இந்த இந்த எர்த்துன்ற பிளேனுக்கும் இந்த உலகத்துக்கும் நம்ம வந்திருக்கவே தேவை கிடையாது, ரைட்? எல்லாமே சில விஷயங்கள் இருக்குது, நம்ம கற்றுக்கணும். இம்பர்ஃபெக்ஷன்லேருந்து பர்ஃபெக்ஷனுக்கு மூவ் ஆகிறோம். ஸோ ஒன்று ஒன்றா ஒவ்வொரு ஸ்டேஜாக ஒவ்வொரு சில விஷயங்களை கற்றுக்கின்னு இருக்கிறோம். 5வது படிக்கிறோம், 6வது படிக்கிறோம், அடுத்து 7வது படிக்கிறோம். ஒவ்வொரு விஷயங்களை கற்றுன்னு கற்றுன்னு அடுத்த ஸ்டேஜ் அடுத்த ஸ்டேஜ் போயிட்டே இருக்கும். லைஃப்ன்றது வந்து 2 விஷயம், லேர்ன் அண்ட் என்ஜாய். கற்றுக்கிறோம், அதுக்கப்புறம் அதை கற்றுக்கிறத வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை நினச்சி சந்தோஷப்படுறோம், அதில் சந்தோஷப்படுறோம், வாழ்க்கை மகிழ்ச்சி விட்டுறோம். Learn and enjoy. ஒரு விஷயம் புரியாதப்ப தான் நமக்கு வந்து என்ன பண்ணுவோம், ஜாதகம், ஜோசியம், இல்லை அங்கே இங்கே இது அதுன்னு சொல்லிட்டு போவோம். ஒரு விஷயம் புரியாதப்ப, ஒரு விஷயம் புரியுது, அதுலேருந்து நம்ம கற்றுக்குறோம், இதை வந்து எனக்கு புரியுது, இதை வந்து கற்றுக்கணும் அப்படின்னும் போது அதுலேருந்து நமக்கு என்ன, அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னோட வீட்டில் என்னோட தம்பிக்கு வந்து ஒரு விஷயம், ஒரு ஒரு சூழ்நிலையில வந்து எனக்குமே அவனுக்கு ஒரு மனஸ்தாபம் வரும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ அவனுக்கு அவன் ரொம்ப இது பண்ணுறான், அது போகிறான் அப்படின்னும் போது, சரி ஓகே, ஒரு இதில் நான் தியானம் பண்ணும்போது ஓகே இதுலேருந்து நான் என்ன கற்றுக்கணும், ஓகே எனக்கு வந்து அந்த சகிப்புத்தன்மைன்றதை நான் வளர்த்துக்கணும், இதையும் ஓகே அரவணைச்சு போகணும் அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ நான் என்ன பண்ணேன், நான் வந்து ரொம்ப நன்றி எங்கள் அம்மாவுக்கு வந்து நீங்கள் வந்து இதை சொன்னீங்க. ஏன்னா எல்லா இடத்துலையும் இந்த 2 பேரோ இல்லை 3 பேரோ இந்த மாதிரி இருக்கிற இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி இது எல்லா இடத்துலையுமே இருக்கும். ஸோ ஒருத்தவங்களுக்கு மட்டும் அந்த ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு இது செலுத்துகிறாங்களோ, அன்பு செலுத்துகிறாங்களோ, நமக்கு இல்லையோ அப்படின்ற ஒரு ஃபீலிங் இருக்கும். ஸோ அவங்கள பற்றி பேசும்போது ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா எனக்கு அந்த ஒரு புரிதல் கிடைச்சிது. ஓகே நம்ம இதை வளர்த்துக்கணும். அப்போ நான் என்ன பண்ணேன், என்னோட அம்மாவுக்கு நான் ரொம்ப நன்றி, எனக்கு thank you. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு வந்து அவங்க மூலியமாக நான் கற்றுக்கினேன், நான் இதை நான் பண்ணணும்ன்ட்டு. இப்போ நீங்கள் வந்து அடுத்தவங்களை வந்து judgement, no judgement, no complaints. அவங்களோட சூழ்நிலைக்கு அவங்களோட இதுக்கு அது பண்ணுறாங்க, ரைட். அவங்களுக்கு இதே தியானமோ இல்லை இது பண்ணணும் அப்படி கொடுத்துருந்தேன்னா அவங்க என்ன இது மாதிரி யோசிக்க மாட்டாங்க. அவங்க அந்த மாதிரி யோசிப்பாங்களா, இந்த மாதிரி பேச மாட்டாங்களா, இந்த மாதிரி பேசுவாங்களா? அப்போ அவங்களுக்கு வந்து அவங்களோட சூழ்நிலைக்கு நம்ம சொல்கிறோம், நம்மளோட பெஸ்ட் என்னவோ அதை கொடுக்கணும். நம்ம போய் தியானம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்கன்னு நம்ம சொல்கிறோம். பட் இது எடுத்துக்கிறது எடுத்துக்காத அவங்களோட விஷயம். அவங்க ரெடியாக இருந்தால் அவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ <clears throat> வேலை செய்கிற இடத்துல ஃபெயிலியர்ஸ், என்னோட நான் ஏற்கனவே ஒரு இதில் சொல்லியிருந்தேன். எனக்கு என்னோட கூட நான் அதுக்கு முன்னாடி வந்து கத்துவேன் ஆஃபீஸில், என்ன பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்க, என்ன வேலை செய்யவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த என் கூட ஒர்க் பண்ண அந்த பொண்ணோட போயிட்டு நல்லா ஒர்க் பண்ணுற பொண்ணு திடீர்னு ஒர்க் பண்ணல அப்படின்னும் போது, சரி என்னம்மா ஏன் ஒர்க் பண்ணல, ஏன் என்ன விஷயம் அப்படின்னும் போது, இல்லை எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி பேனிக் அட்டாக் இருக்கும், ஹைதராபாத்தில் எனக்கு அவங்க இருக்காங்க, ஸோ பேனிக் அட்டாக் இருக்கும், நான் வந்து ஒரே பொண்ணு காப்பாற்றணும். ஓகே Meditation கற்று பண்ண சொல்லுமா அம்மாவை. இல்லை அவங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது, ஓகே தெலுங்குல இந்த மாதிரி வீடியோ இருக்குது, டெய்லியும் ஒவ்வொரு வீடியோ எடுத்து பண்ணாங்க. 4 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு மேலே தூங்க மாட்டாங்க, 2 மணி நேரம், 2.5 to 3 தூங்க மாட்டாங்க. நிறைய மாத்திரை சொல்ல ஆரம்பித்தோம், டெய்லியும் பண்ணாங்க. 2 மணி நேரம் 3 மணி நேரம் தூக்கம் வந்து ஒரு மணி நேரம் அதிகமாச்சு ஒரு வாரத்தில். அடுத்தது வந்து என்னன்னாங்க, ஒரு மாதத்தில் வந்து ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம் நல்லாவே தூங்க ஆரம்பித்தாங்க. அவங்க தியானன்றதை ஃபுல்லாக பண்ண ஆரம்பித்தாங்க. இத்தனைக்குமே வந்து ஒரு இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவங்க, நல்லா ஓப்பனாக இருந்தாங்க, எடுத்துக்கணுவாங்க. எடுத்துட்டு அவங்க வந்து அடுத்தது அவங்க கணவர் உள்ளே வந்தார். அடுத்தது அவங்க மைக்ரேன் இஷ்யூ சால்வ் ஆச்சு. அடுத்த ஒரு 1.5 மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சொசைட்டி அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே கூட்டுன்னு அவங்க தியானத்துக்கு போயிடுறாங்க. ஸோ ஒரு நான் வேலை செய்கிற இடத்துல அவங்க கூட நம்ம என்ன சொல்லலாம், இது என் வேலை கிடையாது, உன் பிரச்சனை. மேனேஜர்கிட்ட வந்து சொல்லுவோம், சார் இந்த மாதிரி லேட்டாக வராங்க, டெய்லியும் லேட்டாக வராரு அப்படின்னும் போது மேனேஜர் என்ன பண்ணுவார், கேட்கலாம், இந்த மாதிரி எனக்கு வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி அதெல்லாம் உன் பிரச்சனைப்பா, நீ போய் பார்த்துக்க அப்படின்லாம் சொல்ல மாட்டோம். என்ன பண்ணுவோம், போய் உட்காருவோம், ஏன்னா என்ன பிரச்சனை, எதனால வர முடியல, ஒரு தடவை 2 தடவை 3 தடவை சான்ஸ் கொடுங்க, சான்ஸ் கொடுப்போம். ஃபெயிலியர் இருக்கும், ஃபெயிலியர் ஒரு இடத்துல இருக்கும். எல்லாமே இந்த உலகத்தில் நீங்கள் சாதிச்ச ஒவ்வொருத்தவங்களையும் பாருங்கள், எல்லாருமே வந்து தோல்விகள் இருக்கும், எல்லாமே மிஸ்டேக்ஸ் இருக்கும், அலோவ் பண்ணுவாங்க அந்த மிஸ்டேக்ஸ் இருக்குன்னு. நம்ம எல்லாம் கரெக்ட். நீங்களே பாருங்கள், நீங்கள் <clears throat> எந்த ஒரு விஷயத்தையும் மிஸ்டேக் பண்ணாமல் கற்றுக்கினீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம், எதுவுமே கிடையாது. மிஸ்டேக் பண்ணுவோம், நம்ம மிஸ்டேக் பண்ணியிருப்போம், ஆனால் அடுத்தவங்கள மிஸ்டேக் பண்ணக்கூடாதுன்னு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்போம்.
ஸோ நமக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயம், ரைட்? ஸோ அப்போ நம்ம Meditation பண்ண பண்ண என்னன்னா ஃபெயிலியர்ஸ் இருக்கும். ஓகே, நேற்று பிரேக் அவுட் ரூம் ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாம் ரெடி, ஓகே, டக்குன்னு வந்து பிரேக் அவுட் ரூமில் சில இஷ்யூஸ், ஓகே ஃபைன், ஏதோ ஒரு விஷயம். வீணா மேடம் ஜாயின் பண்ணிட்டாங்க, டக்குன்னு வந்து ஓகே அவங்களுக்கு வந்து டக்குன்னு லேப்டாப் வந்து ரீஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஓகே ஃபைன். ஸோ எல்லாமே நடக்கும். நம்ம வந்து அந்த இதில் எப்படி அந்த நம்மளோட மனநிலை இருக்குன்றது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணோம். அப்போ Meditation நமக்கு பண்ணுறதுக்கு என்ன கொடுக்கும். அடுத்தவங்களோட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவோம். நம்ம முன்னாடி காம்படிஷன் இருப்போம். ஓ, இது பண்ணால் அவங்க முன்னாடி வந்துருவாங்களோ, இவங்க பண்ணால் நான் என்ன பண்ணுறேனோ அதை வந்து என்னோடய ஆஃபீஸில் நான் வந்து ஷேர் பண்ணுவேன். இதெல்லாம் போயிட்டுருக்கு, இதெல்லாம் போயிட்டு Meditation பண்ணணும், Meditation தான் முக்கியம், Meditation வந்து பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் நான் படிக்கிறேன், நான் ஒரு சில விஷயங்களை கற்றுக்கிறேன், நான் ஷேர் பண்ணுறேன். ஏன் முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணுவோம், இதெல்லாம் ஷேர் பண்ணக்கூடாது, ஏன்னா இதெல்லாம் கற்றுக்கணும்னா அவங்க பெரிய ஆளாயிட்டா என்ன பண்ணுறது, நம்ம வந்து நம்மளோட நம்ம அப்படியே இருந்துட்டா என்ன பண்ணுறது, அவங்க பெரிய இதெல்லாம் எடுத்துட்டு. இது வந்து எங்கன்னா சர்வைவல் மைண்ட் செட். நம்ம வந்து சர்வை பண்ணணும்ல, இந்த இந்த இதில் நம்ம வந்து வாழணும் அப்படின்னா இதெல்லாம் பண்ணி ஆகணும் அப்படின்றது வந்து சில இதில் எங்கேயோ சொல்லி எங்கேயோ நம்ம கேட்டோ ஏதோ ஒரு இதில் வந்திருக்கும். எல்லாருக்கும் எல்லாருக்கும் தேவையான விஷயங்கள் அபரிதமாக இருக்குது இந்த உலகத்தில். நம்ம அதை பார்க்க மாட்டோம், வேற ஒன்றுமே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்மளோட கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோட ட்ரஸ்ட் வர ஆரம்பிக்கும். நம்ம ஒரு மேனேஜராக இருந்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் நீங்கள் அடுத்தது உட்காந்து உங்களோட இது கேட்பீங்க, என்ன எதனால் நான் என்ன பண்ணணும், உங்களுக்கு நான் என்ன பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்றது போவீங்க. என்கேஜ்மெண்ட் இருக்கும். முன்னாடி வந்து ஆஃபீஸில் வந்து இப்போ பெரும்பாலும் வந்து அதுலேயும் வந்து இந்த வீட்டிலேருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சதுலேருந்து ஆன்லைனில் வீடியோவை நான் ஆன் பண்ணிவிடுவேன். முன்னாடிலாம் வீடியோ ஆன் பண்ண, Meditation ஆரம்பிச்சதுக்கப்புறம் வீடியோ ஆன் பண்ணிவிடுவேன். ஏன் நான் வந்து ஓகே, அப்போ தான் face to face contact attention ஒரு இது இருக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற இதில் அட்லீஸ்ட் என்ன பெஸ்ட்டோ அதை நம்ம பண்ணுவோம். முன்னாடி நான் பண்ண மாட்டேன், வீடியோவெல்லாம் ஆன் பண்ண மாட்டேன். ஓகே, நம்ம இங்கே நம்ம வந்து ஏன்னா எப்போ நீங்கள் வந்து வீடியோவை ஆன் பண்ணுறீங்களாலே நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பீங்க, ரைட்? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பீங்க, ரொம்ப வந்து ரொம்ப விழிப்புணர்வோடு இருப்பீங்க. ஓகே, நம்ம வந்து நம்ம அட்டென்ஷனாக கொடுப்பீங்க, நிறைய எனர்ஜி வந்து உங்களுக்கு வந்து லைவாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும் எனர்ஜி. நம்ம வீடியோ ஆஃப் பண்ணிட்டோன்னா என்ன பண்ணுவோம், நம்மளோட ஃபோக்கஸ் இங்கே மாறும், அங்கே மாறும், இங்கே போவோம், என்ன பண்ணுறதுன்னு இருக்கும், ஃபுல் அட்டென்ஷன் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்குவோம். எனக்கு ஆஃபீஸில் சொல்கிறது கிடையாது, இவங்க வந்து நீங்கள் வீடியோ ஆன் பண்ணுங்க, இது பண்ணுங்கன்னு யாருமே கேட்கறதும் கிடையாது. பண்ணால் ஓகே, பண்ணலன்னா ஃபைன் அப்படின்னு தான். ஆனால் நான் பண்ணுவோம், நம்மளே பொறுப்பு எடுத்துக்குவோம். இனிஷியேட்டிவ்ஸ் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். லிசனிங் ஸ்கில், என்ன சொல்கிறாங்க என்ன போகிறாங்க அப்படின்றது listening skill. I am very very, எனக்கு முன்னாடி ஒரு ரொம்ப ரொம்ப புவரான listening skill. So listening skill வந்து இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். என்ன சொல்கிறாங்க, என்ன கேட்குறாங்க, என்ன வராங்க, இது நம்ம வந்து முன்னாடி அவங்க என்ன சொல்கிறாங்கன்றது வந்து புரிய ஆரம்பிப்போம். நம்ம வந்து நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணணும்னா அவங்க சொல்கிறதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணுன்ற இதுலேயே நம்ம அந்த இதுலேயே ஃபோக்கஸ் இருக்கும்.
முன்னாடி தியானத்துக்கு முன்னாடி அவங்க என்ன சொல்கிறாங்க, இதுக்கு நான் என்ன பதில் சொல்லணும், இதுக்கு எதோ பதில் சொல்லணும், அப்படி நம்ம போகக்கூடாது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை முதல் புரிஞ்சிக்கணும். அவங்களோட இதுலேருந்து, அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நம்ம பார்க்கணும். இப்போ ஒரு இதில் சொல்கிறாங்க, ஒருத்தவங்க வந்து உங்களை வந்து காயப்படுத்துகிறாங்க ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து, இல்லை யாரோ ஒருத்தவங்க திட்டுறாங்க, உங்களுக்கு வந்து உங்களுக்கு அந்த ஒரு அசௌகரியமான ஒரு மனநிலை ஏற்படுதுன்னு வச்சுங்க. உடனே என்ன சொல்கிற, அவங்க தான் என்ன திட்டாங்க, அவங்க சொல்கிறாங்க உங்களை வந்து நீங்கள் சரி கிடையாது, நீ வந்து பண்ணுறது தப்பு, இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்றாங்க. உடனே நீங்கள் வந்து அது எப்படி சொல்லலாம், எப்படி போகலாம், எப்படி போகலாம், அது எப்படி என்னை பார்த்து அவங்க அப்படி சொல்லலாம், என்னை பார்த்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் வந்து உங்கள் மனசுக்குள்ளேயும் சண்டை போடணும். அது முடிஞ்சு போச்சு. அது நேற்றோ முந்தா நேற்றோ ஒரு 5 நிமிஷம் தான் முடிஞ்சிருக்கும். ஆனால் உங்கள் மனசுக்குள்ளே ஓடினே இருக்கும் அந்த அந்த விஷயம். அது எப்படி சொல்லலாம், எப்படி போகலாம், ஏன் சொல்லக்கூடாது? அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தீங்கன்னா அது கரெக்ட். அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து, அவங்களோட கண்ணோட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டு. அவங்களோட மனநிலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அது கரெக்டு. அவங்கள பொறுத்தளவுக்கு அது கரெக்ட், ரைட்டா இல்லையான்னு சொல்லுங்கள். அவங்கள பொறுத்தளவுக்கு அது கரெக்ட். உங்களை பொறுத்தளவுக்கு அது தப்பு, அப்படி பேசிருக்கக்கூடாது. உங்களை பொறுத்தளவுக்கு உங்களோட இதுக்கு ரைட்டு. உங்களோட பொறுத்தளவுக்கு உங்களோட கருத்து உங்களோட இது ரைட்டு. அவங்கள பொறுத்தளவுக்கு அவங்களோட கருத்து அது ரைட், ரைட்டுங்களா? ஸோ அவங்களோட லெவல், அவங்களோட இதில் அவங்க அதை சொல்கிறாங்க. அவங்களுக்கு இருக்கிற அறிவும், அவங்களுக்கு இருக்கிற அனுபவங்களும், அவங்களுக்கு இருக்கிற தெளிவும், அதுலேருந்து அவங்க இவ்வளோதான் என்ன பெஸ்ட்டாக பேச முடியுமோ அதுதான் சொல்லியிருக்கிறாங்க, ரைட்? உங்கள் அளவுக்கு அனுபவம், உங்கள் அளவுக்கு எண்ணங்களும் எல்லாமே இருக்கும்போது அவங்க இந்த மாதிரி பேச மாட்டாங்க. அப்போ அந்த புரிதல் கிடைக்கும் அவங்களோட இதுலேருந்தும் நீங்கள் பார்ப்பீங்க. இதுதான் தியானம் பண்ண பண்ண. ஸோ ஆட்டோமேட்டிக்காக ஒரு லீடர், ஒரு நேச்சுரல் லீடர், ஒரு தலைவராக மாறுவீங்க. நீங்கள் மற்றவங்கள வந்து போயிட்டு முன்னாடி என்ன பண்ணுவீங்க, அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க அவங்க சொல்கிறதே கேட்டுட்டு ஃபாலோ பண்ணிட்டு அப்படி இருக்க மாட்டீங்க. ஓகே, நான் வந்து எடுத்தது பண்ணுவோம். இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்கும் போது சில விஷயங்கள் வந்து வந்து ஒரு இப்போ நான் வந்து இந்த ப்ரெசன்டேஷன் பண்ணுறதும் சில வேலைகள் உண்டு, இதை பண்ணணும், விஸ்டம் ஞான குறிப்பு வந்து பண்ணணும், இந்த மாதிரி நிறைய இருக்குது. அப்படின்னும் போது ஓகே, நம்ம அந்த பொறுப்பை எடுத்துக்குவோம். இது வந்து அவங்க பண்ணணும், அவங்க பண்ணால் நல்லது, ஓகே பண்ண முடியலையா, ஓகே நீங்கள் அந்த பொறுப்பை எடுத்துக்கணும். அவங்க பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணக்கூடாது. ஸோ நேச்சுரலாக நம்ம வந்து நம்ம இந்த தியானம் செய்ய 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 என்னன்னா, நம்மளோட தியானங்கள் பண்ண பண்ண நம்ம முன்னாடி வந்து ஒரு விஷயம் நடக்குதுன்னா அந்த விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணுவோம், அப்போ ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். என்ன எனக்கு இதை சொல்லணும், சொல்ல வேண்டிய கருத்தை நீங்கள் சொல்லிவிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களோட இது செல்ஃப் எக்ஸ்பிரஷன் இதெல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா?